ஒரு எதிர்பாராத இயற்கை அழிவு கடந்த 4 நாட்களாக நாட்டையே உலுக்கி வருகின்றன. இந்த நேரத்தில் அதனையும் விட மோசமான நீண்டகால விளைவினை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த தவறான செய்திகள் மற்றும் வதந்திகள் பரவி வருகின்றன. இக்கருத்துக்கள் மக்கள் மத்தியில் ஒரு விதமான பயத்தினை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது, அரசை குற்றம் சாட்டும் போலியான பதிவுகள் தேசத்தை கட்டியெழுப்பும் செயற்திட்டத்தில் இருந்து மக்களை பின்வாங்க வைக்கின்றது. அனர்த்தம் நிறைய வலிகளை ஏற்படுத்தி மீட்க முடியாத இழப்புகளை ஏற்படுத்தி சென்றுள்ளது. இனி எஞ்சியிருக்கும் நம்பிக்கையுடன் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு எம் அனைவருக்குமே உள்ளது. அது அரசுக்கான பொறுப்பு மட்டுமல்ல. இந்த நிலையில் அரசுக்கும் நாட்டு மக்களது சுபீட்சத்துக்கும் எதிராக தம் அரசியல் காய்களை நகர்த்துபவர்களது வதந்திகள் மற்றும் அரசியல் நிகழ்ச்சி திட்டங்களில் சிக்காது நாம் ஒரு தேச மக்களாக சிந்தித்து செயற்பட வேண்டும். அந்த வகையில் உண்மையை தெளிவாக, அமைதியாக, நம்பகமான முறையில் உங்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இயற்கை அனர்த்தம் என்பது இயற்கையால் ஏற்பட்ட ஒரு அனர்த்தம். அதனை அரசு கட்டமைத்தது என்பது அரசியல் விளையாட்டு குழந்தைகளின் கட்டுக்கதையாகவே உள்ளது. மேலும் இயற்கையின் வல்லமை பற்றிய புரிதலற்ற பிதற்றல் அவை. இது ஒரு இயற்கை பேரிடர். அதாவது இலங்கையில் வருடத்திற்கு கிடைக்கும் மொத்த மழை வீழ்ச்சியில் 10ல் 1 பங்கு மழை வீழ்ச்சி ஒரு நாளில் கிடைத்ததால் ஏற்பட்ட ஒரு அவசர நிலைமை. அனைத்து அதிகாரப்பூர்வ அமைப்புகள், காலநிலை மையங்கள், பேரிடர் மேலாண்மை மையம், மீட்பு படைகள் எல்லாம் இது இயற்கை பேரிடர் தான் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கின்றன. இது யாராலும் உருவாக்க முடியாத ஒன்று. ஆரம்பத்திலேயே அரசுக்கு இது தொடர்பான விடயம் அறிவிக்கப்பட்டது என கூறப்பட்டாலும் இது ஒரு கட்டமைக்கப்பட்ட பொய். வானிலை ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் அது இவ்வளவு பெரிய சீற்றத்தை கிஞ்சிற்றும் எதிர்வு கூறவில்லை என்பது யாவரும் அறிந்ததே. அத்துடன் இது சாதாரண மழை வீழ்ச்சியை விட சற்று அதிகமானது என்றே எதிர்வு கூறப்பட்டது. அரசுக்கோ அரசு துறை சார் அதிகாரிகளுக்கோ இது முறையாக அறிவிக்கப்பட்டிருக்கவில்லை. அதனால் தான் முன்கூட்டியே முறையாக சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் எடுக்க முடிந்திருக்கவில்லை. இவ்வாறான ஒரு அனர்த்தம் இத்தனை அழிப்பினை செய்யும் என நாம் யாருமே நினைத்திருக்கவில்லை. போதாததற்கு இந்த நேரத்தில் ஜனாதிபதி இந்த நிலைமையை உணர்ந்து நாட்டை மீள கட்டியெழுப்ப இன, மத, கட்சி பேதமின்றி அனைவருக்குமே அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் தற்போதுதான் எதிர்க்கட்சிகள் தமது அரசியல் லாபத்தை தேடுகின்றன. கண்டி மாநகர சபையில் பேரிடர் முகாமைத்துவ பணிகளுக்காக வந்த எதிர்க்கட்சியினர், வந்த தன்னார்வலர்களுக்கு ஊறு விளைவித்த எதிர்க்கட்சியினர், கிராமங்களில் மக்கள் பிரதிநிதிகளோடு முரண்படும் எதிர்க்கட்சிகளால் ஏவப்பட்ட ஒரு சில அலுவல்கள் என எம்மால் ஈடு செய்ய முடியாத இந்த இழப்பு நேரத்தில்தான் இவர்கள் அரசியல் செய்கின்றனர். அருவருப்பாக இருக்கிறது. மரணம் எத்தனை, எத்தனை பேர் காணாமல் போனார்கள், எத்தனை வீடுகள் சேதம், இதை பற்றி மிகைப்படுத்தல்கள், பொய்யான எண்கள், கற்பனை கதைகள் எல்லாம் மக்களை இன்னமும் பயமடைய செய்கின்றன. அரசு ஏற்கனவே அதிகாரப்பூர்வ எண்களை வெளியிட்டிருக்கிறது. மீட்பு குழுக்கள், இராணுவம், கடற்படை, போலீஸ், தன்னார்வலர்கள் எல்லோரும் வேலை செய்து கொண்டிருக்கும் நிலையில் எந்த தகவலையும் மறைப்பது என்ற ஒரு சூழல் இப்போது இல்லை. நாம் இப்போது நம்ப வேண்டியது அதிகாரப்பூர்வ மூலங்களில் இருந்து வரும் தகவல்களை மட்டுமே. இன்றில் இருக்கும் சமூக வலைதளங்களில் யாரும் எதனையும் கதைத்துவிட்டு செல்ல முடியும் என்ற சூழல் உள்ளது. அது எந்த அளவு தூரம் மக்களது கருத்து தெரிவிக்கும் சுதந்திரத்தை அதிகரிக்கின்றதோ அந்த அளவிற்கு பொய்யான தகவல்களையும் பரப்பும் ஒரு ஊடகமாகவும் மாறியுள்ளது. இந்த நேரத்தில் தவறான தகவல்களை பரப்புவது மக்களில் பயத்தை உருவாக்கும், மீட்பு குழுக்களுக்கே சிரமம் ஏற்படுத்தும், உதவி தேவைப்படும் குடும்பங்களுக்கு குழப்பத்தை உருவாக்கும் செயல். நாம் ஒவ்வொருவரும் பொறுப்பான சமூக பிரஜையாக இருப்பது மட்டுமன்றி இந்த அனர்த்த நேரத்தில் ஒரு பொறுப்பான மனிதராகவும் செயற்பட வேண்டும். இந்த நேரத்தில் இன்னொரு பக்கம் நம்பிக்கையை உருவாக்கும் ஒரு அழகான மனிதாபிமானமான விடயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. மக்கள் மும்முரமாக தன்னார்வலர்களாக உதவி கொண்டிருப்பது ஆனந்த கண்ணீரை வரவழைக்கிறது. எல்லா இடத்திலும் மனிதாபிமான உதவிகள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் வீதியில் மக்களுடன் வேலை செய்கின்றனர். அக்கம் பக்கத்தவர்களை வீடுகளில் தங்க வைக்கும் நடவடிக்கைகள், தன்னார்வலர்கள் உணவு, தண்ணீர் விநியோகம், இளைஞர்கள் சமூக ஊடகங்களில் நம்பகமான தகவல்களை பகிர்கிறார்கள். உள்ளூர் அமைப்புகள் தேவையான பொருட்களை சேகரித்து பகிர்கின்றன. மருத்துவ குழுக்கள் இரவு பகலாக வேலை செய்கின்றன. சிறிய குழந்தைகள் கூட தங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றனர். அண்டைய நாடுகளது உதவி, குறிப்பாக மாலைத்தீவு மக்களின் மனிதாபிமான உதவிகள், இவை எல்லாம் சேர்ந்துதான் இன்னும் வலிமையான சமூகமாக இந்த அனர்த்தத்தின் பின்னரும் எமது தாய் நாட்டை மீட்சி பாதைக்கு எடுத்து செல்கின்றது. பேரிடர் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வரும் ஒரு விசித்திரமான கணக்கிட முடியாத சவால். ஆனால் அதன் நடுவே மனிதத்தன்மை, ஒற்றுமை, ஒருவருக்கொருவர் உதவுதல், இவைதான் நம்முடைய பலம். இன்றும் ஜனாதிபதியின் மற்றுமொரு முக்கிய வாசகத்தோடு இன்றைய நிழலின் உண்மை முகத்தை நிறைவு செய்கிறேன். இந்த பேரழிவு நடந்துள்ள தருணத்தில் நாட்டிற்காக அனைத்து அரசியல் வேறுபாடுகளையும் மறப்போம். இனம், மதம், கட்சி அல்லது நிற வேறுபாடுகள் இல்லாமல் ஒன்றுபடுவோம். எமக்கு அரசியல் செய்ய நிறைய நேரம் இருக்கிறது. பாரிய அனர்த்தத்தை எதிர்கொள்ள அதிக நேரம் கிடையாது. ஒன்றாக இணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம். நாட்டை கட்டியெழுப்பிய பின்னர் தனித்தனியாக அரசியல் செய்ய முடியும்.